அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறப்போகும் தொகுதிகள் எவை? 18வது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் ஒரே கட்டமாக நிறைவு பெற்றுள்ளது. திமுக அணியில் அங்கம் வகித்த காங்கிரஸ் கட்சி 10 தொகுதிகளை பெற்றது. தமிழகத்தில் 9 தொகுதிகளையும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தமாக 10 தொகுதிகளிலும் வேட்பாளரை அறிவித்து போட்டியிட்டது. தமிழ்நாட்டில் திருவள்ளூர் தனி தொகுதி, கிருஷ்ணகிரி தொகுதி, கடலூர் தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி, கரூர் தொகுதி, சிவகங்கை தொகுதி, விருதுநகர் தொகுதி, திருநெல்வேலி தொகுதி, கன்னியாகுமரி தொகுதி என 9 தொகுதிகள், புதுச்சேரி என மொத்தமாக 10 தொகுதிகள் ஆகும். திருவள்ளுவர் தனி தொகுதியில் முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அதிமுக இந்த தொகுதியை தேமுதிகவிற்கு வழங்கியிருந்தது. தேமுதிகவின் சார்பில் நல்லதம்பி அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாலகணபதி அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீஷ் சந்தர் அவர்களும் போட்டியிட்டார்கள். தேர்தலுக்கு பிந்தைய நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில் இத்தொகுதியில் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. இதற்கு முன்பு காங்கிரஸ் கட்சி இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. தற்பொழுது நடைபெற்ற தேர்தலிலும் காங்கிரஸ் கட்சியே இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கோபிநாத் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜெயபிரகாஷ் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நரசிம்மன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வீரப்பனின் மகளான வித்யா வீரப்பன் அவர்களும் போட்டியிட்டார்கள். காங்கிரஸ் கட்சியே இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சிக்கும் அதிமுகவிற்கும் இடையேதான் நேரடி போட்டி என்றும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இங்கு நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தையே இங்கு பெறும். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விஷ்ணு பிரசாத் அவர்கள் போட்டியிட்டிருந்தார். இவர் ஆரணி தொகுதியின் எம்பியாக இருந்து வருகிறார். அதிமுக இத்தொகுதியை தேமுதிகவிற்கு வழங்கியிருந்தது. தேமுதிகவின் சார்பில் பண்ருட்டியின் முன்னாள் எம்எல்ஏவான சிவக்கொழுந்து அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் திரைப்பட இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் மணிவாசகம் அவர்கள் நிறுத்தப்பட்டிருந்தார். கடலூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் வன்னியர்கள் நிறைந்து வாழக்கூடிய தொகுதி. இதேபோன்று பட்டியல் இன மக்களும் செறிந்து வாழக்கூடிய தொகுதி. கடலூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெறும் என்றும் தேமுதிக இங்கு இரண்டாவது இடத்தை பெறும் என்றும் இயக்குனர் தங்கர் பச்சான் மூன்றாவது இடத்தை தான் பெறுவார் என்றும் கூறப்பட்டுள்ளது.
இங்கு இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் நிறுத்தப்பட்டதால் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறும் என்று கூறப்பட்டு வந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றாவது இடத்தையே பெறும். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு இத்தொகுதி வழங்கப்பட்டிருந்தது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சுதா அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். அதிமுகவின் சார்பில் பாபு அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மா க ஸ்டாலின் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் காளியம்மாள் அவர்களும் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டிருந்தார்கள். இத்தொகுதியில் காங்கிரஸ் கட்சியே மீண்டும் வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. அதிமுக இங்கு இரண்டாவது இடத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றாவது இடத்தை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கரூர் நாடாளுமன்ற தொகுதி. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஜோதிமணி அவர்களும், அதிமுகவின் சார்பில் தங்கவேல் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செந்தில்நாதன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கருப்பையா அவர்களும் போட்டியிட்டிருந்தார்கள். கரூர் தொகுதியை பொறுத்தவரையில் ஜோதிமணி மீதான அதிருப்தி நிலவுவதால் கரூர் தொகுதியில் ஜோதிமணி வெற்றி பெறுவது மிக கடினம் என்றும், தற்போதைய சூழலில் அதிமுகவிற்கு அங்கு வெற்றி வாய்ப்பு 1% அதிகமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி. சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான கார்த்தி சிதம்பரம் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் சேவியர் தாஸ் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தேவநாதன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் எழிலரசி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். சிவகங்கை தொகுதியில் மீண்டும் கார்த்தி சிதம்பரம் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்திற்கு அதிமுகவிற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுவதாகவும், இரண்டாவது இடத்தை பெறுவதில் சேவியர் தாஸ் மற்றும் தேவநாதன் இருவருக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுவதாகவும், இதில் அதிமுக இரண்டாவது இடம் பெறுவதற்கே அதிக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதிமுக இந்த தொகுதியை தேமுதிகவிற்கு வழங்கியிருந்தது. தேமுதிகவின் சார்பில் விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌசிக் அவர்களும் போட்டியிட்டிருந்தார்கள். இத்தொகுதியில் தேமுதிக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு 1% அதிகமாக உள்ளதாக கூறப்படுகிறது. மாணிக்கம் தாகூர் மீது அதிருப்தி நிலவுவதால் இவர் இங்கு வெற்றி பெறுவது மிக கடினம் என்றும் கூறப்படுகிறது. ராதிகா சரத்குமார் மூன்றாவது இடத்தை பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. இறுதி நேர கள நிலவரங்கள் மாறினால் மாணிக்கம் தாகூர் வேண்டுமானால் வெற்றி பெறலாம் என்றும் கூறப்படுகிறது. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு ராபர்ட் புரூஸ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஜான்சி ராணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நயினார் நாகேந்திரன் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சத்யா அவர்களும் போட்டியிட்டார்கள். இங்கு நேரடி போட்டி என்பது காங்கிரஸ் கட்சியின் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் நயினார் நாகேந்திரன் என்பவருக்குமே என்று கூறப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி தொகுதியின் எம்எல்ஏவாகவும் இருந்து வருகிறார். வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதனால் அவர் களம் இறக்கப்பட்டார். ராபர்ட் புருஸ் அவர்கள் வெற்றி பெறுவதற்கே அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. நயினார் நாகேந்திரன் இரண்டாவது இடத்தையும் ஜான்சி ராணி மூன்றாவது இடத்தையும் பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விஜய் வசந்த் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் அதிமுகவின் சார்பில் பசிலியான் நசரேத் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரிய ஜெனிஃபர் அவர்களும் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டுள்ளார்கள். கன்னியாகுமரி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கு அதிகமாக உள்ளது என்று கூறப்பட்டாலும் கூட மீண்டும் காங்கிரஸ் கட்சியே இங்கு வெற்றி பெறும். காங்கிரஸ் கட்சியின் விஜய் வசந்த் அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. எப்பொழுதெல்லாம் காங்கிரஸ் கட்சி திமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டதோ அப்பொழுதெல்லாம் காங்கிரஸ் கட்சி
கன்னியாகுமரி தொகுதியில்
வெற்றி பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி 9 இடங்களில் போட்டியிட்டுள்ளது. இதில் 7 இடங்களில் வெற்றி பெறுவதற்கான பிரகாசமான வாய்ப்புகள் உள்ளது. கரூர் மற்றும் விருதுநகர் என்ற இரு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு சற்று குறைவாகவே உள்ளது. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி. புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான வைத்திலிங்கம் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நமச்சிவாயம் அவர்களும் அதிமுகவின் சார்பில் தமிழ்வேந்தன் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மேனகா அவர்களும் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டுள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரான நமச்சிவாயம் அவர்களுக்கு புதுச்சேரியின் ஆளும் கட்சியான என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முழு ஆதரவு உள்ளது. வைத்திலிங்கத்திற்கு திமுகவின் ஆதரவு உள்ளது. புதுச்சேரியை பொறுத்தவரையிலும் அதிமுக, காங்கிரஸ் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி என்ற இரு கட்சிகளும் சமபலத்தில் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. எனவே இங்கு யார் வெற்றி பெறுவார்கள் என்று கணிக்க முடியாத சூழலில் உள்ளதால் இழுபறி நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. இங்கு வெற்றி பெறுவதற்கு அதிகபட்சமான சாத்தியக்கூறு வைத்தியலிங்கத்திற்கு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மொத்தமாக காங்கிரஸ் கட்சி போட்டியிட்ட 10 தொகுதிகளில்
7 தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிடும் என்றும் 2 தொகுதிகளில் கடும் போட்டி நிலவுவதாகவும் ஒரு தொகுதியில் இழுபறி நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.